நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் படம் பார்க்கலான்னு சொல்லிட்டு எனக்கு வீட்டில் பக்கத்தில் இருக்கிற அந்த மாலுக்கு வந்தாங்க. முஃபாசா டெர் கியோனிக் டெர் லோவன், அதாவது Mufasa the king of lions, அதாவது ஜெர்மன் வெர்ஷன் பார்க்கணுன்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். எனக்கு வந்து இங்கிலீஷில் பார்க்கறத விட ஜெர்மனில் பார்க்கறது பிடிக்கும் அந்த லாங்குவேஜ். அப்புறம் நானும் க கண்டினியூஸாக இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுறேங்க. இந்த மூவி பார்க்கும்போது ஒரு ஃப்ரீயாக இந்த ஷாம்பெயின் கொடுத்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. அது welcome drink மாதிரி. அதுக்கப்புறம் இந்த மால் ரொம்ப ஃபேமஸுங்க ஃப்ராங்க்ஃபர்ட்டில். ஏன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்குது, நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க, டிஸ்கவுண்ட்லாம் போடுவாங்க. அதனால் எப்பயுமே வந்து கூட்டம் நிரம்பி வழியும். நான் போனது ஒரு பத்து பத்து பதினஞ்சுக்கு, ஒரு பத்து பத்தரை மணிக்கு போனதுனால கூட்டம் அவ்வளோவா இல்லை. ஆனால் என்னோடய ஷோ பத்து பதினஞ்சுக்கு தான். ஆனால் அவங்க ஆட்லாம் போட்டு ஆரம்பிக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்களேன், இந்த உள்ளே போனோடனே நான் விசாரித்து போகும்போது ஃபஸ்ட் டைம் வந்து இந்த தேட்டருக்குள்ளே போகிறேன். அதாவது நான் நிறைய மூவி பார்த்துருக்கேன், ஆனால் வேறு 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 அந்த ரூம்ஸ் இருக்குல்ல, வேறு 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 லாபியில் பார்த்துருப்போம், சரிங்களா, வேறு வேறு தேட்டரில். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தேட்டரில் ஃபுல்லாக புக்ஸ் இருந்தது. நான் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தேன், நான் வந்து தேட்டருக்கு வந்திருக்கேனா இல்லை லைப்ரரிக்கு வந்திருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு நிறைய புக்ஸ் வச்சுருந்தாங்க. எத்தனை பேர் இதை படிப்பான்னு தெரிலங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு லைப்ரரியில் ஒரு ஹோம் தேட்டர் வச்சு பார்க்குற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் பார்க்குற எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூவி கிடையாதுங்க, ஜஸ்ட் ஆட் அண்ட் ப்ரொமோஷன்ஸ், சரிங்களா. ட்ரைலர்ஸ் போயிருந்துச்சு, அதனால் பைரசி பிரச்சனை எதுவும் வராதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து மூவி பார்க்கும்போது வந்து எதுவும் எதுவும் நான் ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கலைங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உட்காந்து பார்க்கும்போது அந்த அனுபவம் வந்து வேறு மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப சின்ன தேட்டர் தான், மேக்ஸிமம் ஒரு இருபது பேர் உட்காரலாம், முப்பது பேர் உட்காரலாம், அவ்வளோதான். ஆனால் நான் மூவி பார்க்கும்போது ஒரு கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. கிளைமேட் ரொம்ப கோல்டாக இருந்ததுங்க, மைனஸ் ஒன்றுட்டு போயிருந்தது. ஆனால் வெளியில் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து வாக்கிங் போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இங்கே ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க. ஏதாவது ரிஹர்சல் பண்ணுறாங்களான்னு தெரில. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நிறைய ஈவெண்ட் நடக்கும், சரியா. நிறைய ஸ்ட்ரீட் ஆர்டிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இசையாக இருக்கலாம், இல்லை டான்ஸாக இருக்கலாம், இல்லை ட்ராயிங் ஏதாவது வந்து அவங்க பண்ணுவாங்க. மக்கள் அதை பார்த்துட்டு அவங்க போகும்போது அவங்களால முடிஞ்ச காசு கொடுப்பாங்க. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் வந்து யாரும் வற்புறுத்த மாட்டாங்க, சரிங்களா. உங்கள் விருப்பம் தான். நிறைய ஃபேமிலிஸும் வருவாங்க. நான் போனது அன்டைம்ன்றதுனால, மிட் நைட்ன்றதுனால ஃபேமிலிஸ் எதுவும் அவ்வளோ இல்லைங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடிருந்தாங்க, சரிங்களா. இந்த மியூசிக் எனக்கு தெரியாது, ஆனால் அவங்க ஆடுறதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. அந்த பேஷன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா சில டைம் டயர்டாகிடுவாங்க, இல்லை வந்து ஸ்டெப்ஸ் வராது. ஆனாலும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து அவங்க ட்ரை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா ஃப்ராங்க்ஃபர்ட்டில் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக நான் தொடர்ந்து வீடியோஸ் போடுறேன். நிறைய விஷயங்கள் நான் வந்து பார்க்கும்போது பதிவு பண்ணி உங்களுக்காக நான் வந்து என்னுடைய சேனலில் போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா பல விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது, இல்லை வந்து வித்தியாசமாக இருக்கும். இந்தியாவிலேருந்து நம்மளுக்கு வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரோட கலாச்சாரம் பண்பாடு வேறுன்றதுனால சில விஷயங்கள் உங்களுக்கு புதுசாகவும் இருக்கலாம், சரிங்களா. நாங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நான் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டான விஷயங்களை வந்து நான் பதிவு பண்ணி போடுறேன். உங்களுக்கும் வந்து ஜெர்மனி பற்றியோ ஃப்ராங்க்ஃபர்ட் பற்றியோ ஏதாவது தெரியணும், இல்லை வந்து நீங்கள் வந்து இங்கே ட்ரை பண்ணுறீங்க, வரதுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது என்கிட்ட கேளுங்க. நான் ஏறக்குறைய ஒரு மூணு நாள் தான் வந்திருக்கேன். இப்போ நாங்கள் last one and half years இங்கே தான் இருக்கேன். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்க. ஐரோப்பாவிலே ஜெர்மனி அளவுக்கு எந்த ஜாப் மார்க்கெட்டும் இல்லைங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் இருக்குது. நிறைய பேர் தேவைப்படுறாங்க. அது வந்து ஹெல்த் கேராக இருக்கலாம், இல்லை வந்து ஐடி இண்டஸ்ட்ரி எதுவாக இருக்கலாம், இல்லை ஆட்டோமொபைலாக இருக்கலாம். அதனால் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒர்க் லைஃப் பேலன்ஸும் பெட்டராக இருக்குது, சரிங்களா? அதனால தான் நிறைய பேர் வந்து வரதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வேலையை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாங்க. வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you friends for வாட்சிங். Take care. Bye bye.